இந்த வாரம் நாங்க உங்களுக்காக மூணு வெபினார் அண்ட் ஒரு டைரக்ட் ஒர்க் ஷாப் ஹோஸ்ட் பண்றோம். இந்த மார்க்கெட்ஸ்ல உங்களுக்கு உங்க போர்ட்ஃபோலியோ பத்தி ரொம்ப கவலையா இருக்குன்னா இந்த வெபினார் உங்களுக்காக தான். டென் ஏஎம்க்கு எங்களோட ஜாயின் பண்ணுங்க. இப்போ உங்க ஃபண்ட்ஸ்ல எஸ்ஐபி போகுது அண்ட் இந்த மாதிரி மார்க்கெட் டிப்ஸ்ல அந்த எஸ்ஐபிஸ் எப்படி அஃபெக்ட் ஆகும்னு தெரிஞ்சுக்க லெவன் ஏஎம் வெபினாருக்கு கண்டிப்பா ரெஜிஸ்டர் பண்ணுங்க. விமென்ஸ் டே ஸ்பெஷலா நாங்க simplifying investing for women using multi asset இன்வெஸ்டிங்ங்கிற ஒரு கான்செப்ட்ல பேச போறோம். வெபினார் ரெஜிஸ்ட்ரேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அண்ட் ஃபைனலி நம்ம கோடீஸ்வரி உமனுக்கு ஒரு direct workshop. Five K எஸ்ஐபியா ten K எஸ்ஐபியா உங்களுக்கு எது இன்னும் பெட்டரா சூட் ஆகும் உங்க மைல் ஸ்டோன் அச்சீவ் பண்ண, இது தெரிஞ்சுக்க இந்த டைரக்ட் ஒர்க் ஷாப்க்கு ரெஜிஸ்டர் பண்ணுங்க. நம்ம ஆஃபீஸ்ல தான் நடக்க போகுது, ஸோ மிஸ் பண்ணாதீங்க. எல்லா வெபினாருக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஸோ ரெஜிஸ்டர் பண்ண மறக்காதீங்க.
அந்த பத்து நாட்கள் பத்து நாட்கள் தொடர்ந்து நிஃப்டி பிப்டி கீழே போறது அப்படிங்கிறது முப்பது வருடத்துல நடக்காத ஒரு நிகழ்வு. அதாவது நிஃப்டி பிப்டி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இப்படி ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது. டெய்லி ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து பத்து நாட்களுக்கு நிஃப்டி கீழே போறதுங்கிறது உண்மையிலேயே ஒரு சம்பவம் தான் சொல்வேன். பட் இந்த சம்பவம் நடந்த போது நாம என்ன செஞ்சோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். நிறைய பேர் என்ன பண்ணாங்க, முதல் ரெண்டு மூணு நாட்கள்லயே அவங்க கையில இருக்கிற எல்லா காசையும் காலி பண்ணிட்டாங்க, இன்வெஸ்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. நம்ம கையில இருக்கிற காசு மொத்தத்துக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பெரிய ஒரு வீழ்ச்சியோ சரிவோ வந்தாக்கா நம்மளால என்ன பண்ண முடியும்? வேடிக்கை தான் பார்க்க முடியும். இந்த பத்து நாட்கள்ல நீங்க நிறைய நாட்கள் வேடிக்கை தான் பார்த்தீங்கன்னாக்கா அது உங்களுக்கு ஒரு மெசேஜை கொடுக்குது. அதாவது நீங்க இன்னும் பொறுமையா இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அந்த மெசேஜ். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பத்து நாட்கள்ல ஒன்பது நாட்கள் நான் இன்வெஸ்ட் பண்ணேன். ஒரே ஒரு நாள் என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியல. இந்த ஒன்பது நாட்கள்லையும் நான் வாங்கிய பங்குகள் ஒவ்வொரு நாளும் மோர் அட்ராக்டிவ் பிரைஸ்ல எனக்கு கிடைச்சது.
ரொம்ப குறைவான விலையை எந்த நாள்ல எட்டிச்சோ அன்னைக்கு எனக்கு போதுமான வால்யூம் கிடைக்கல. அதாவது நான் வாங்குறதுக்கு ரெடியா இருந்தா கூட அந்த ஸ்டாக்ல அவ்வளவா லிக்விடிட்டி இல்லை, விற்கிறதுக்கு குறைவான நபர்கள் தான் இருந்தாங்க. இதுல என்ன மெசேஜ்? மெசேஜ் என்னன்னா, விலை இறங்க இறங்க குறைவான நபர்கள் தான் விற்க தயாரா இருக்காங்க. அப்போ மறுபடியும் விலை கொஞ்சம் ஏறினா கூட யாரெல்லாம் வாங்குறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்களோ அவங்க வாங்க முன் வருவார்கள். அப்படி அவங்க வரும்போது அந்த ஸ்டாக் இழந்த மதிப்பை ஓரளவு மீட்டு விடும் அப்படிங்கிறது தான் மெசேஜ். இந்த பத்து நாள் வீழ்ச்சிக்கு அப்புறம் இன்று ரெண்டாவது நாள். இந்த ரெண்டு நாளும் அதிக மதிப்பை இழந்த பங்குகள் எல்லாமே ஓரளவுக்கு மறுபடியும் மதிப்பை ரீகெயின் பண்ணியிருக்காங்க. இழந்த மதிப்பை திரும்ப பெற்றிருக்கிறார்கள். இழந்த மதிப்பை திரும்ப பெறுவது என்பது அந்த நிறுவனத்தின் உண்மையான மதிப்பின் எந்தவித வெளிப்பாடும் இல்லைங்கிறதை இந்த இடத்துல நான் பாயிண்ட் அவுட் பண்றேன். பத்து நாள் விழுந்தனால ரெண்டு நாள் மறுபடியும் ஒரு டெட் கேட் பவுன்ஸ் என்று சொல்வார்கள். அப்படி கூட நிறைய பங்குகள் உயரக்கூடும். லிக்விடிட்டி குறையுது, வால்யூம் குறையுது விலை இறங்கும் போது அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் பல தருணங்கள்ல ஒரு நல்ல அறிகுறி. ஏன்னா அப்போ அந்த ஸ்டாக்கை வாங்குறதுக்கு அதிக பேர் ரெடியா இருக்காங்க, விற்கிறதுக்கு குறைவான நபர்கள் தான் இருக்காங்க. நிறுவனத்தை பத்தின சந்தை மதிப்பு இது போன்ற தருணங்கள்ல ரொம்ப தெளிவா வெட்ட வெளிச்சமா தெரியும். பத்து நாள் விழும்போது கடைசியில விற்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தாக்கா நம்மளால வாங்க முடியலங்கிற அந்த வருத்தம் இருந்தா கூட இதுக்கு மேல விழாதுங்கிற தெளிவு நமக்கு கிடைச்சிரும். இந்த பத்தாவது நாள் ஒரு மணிக்கு என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், என்னை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் பாட்டம் அவுட் ஆயிடுச்சு சார். இந்த ரேலி எந்த அளவுக்கு வீக்கா இருந்ததோ, எப்படிப்பட்ட ஒரு கரெக்ஷன் இந்த பத்து நாள்ல வந்ததோ அந்த கரெக்ஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னேன். ரெண்டு பேரும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பேசிக்கிட்டு இருந்தோம். பதினோராவது நாள் நான் இல்லை, ஊர்ல இல்லை. அன்னைக்கு ஒரு வெளியூர்ல ஒரு மீட்டிங். அந்த மீட்டிங்ல பேசிய நபர் வந்து ஹாவர்ட் மார்க்ஸ். ஸோ அந்த மீட்டிங்க்கு நான் போயிருக்கேன். அதனால பதினோராம் நாள் என்னால் மார்க்கெட் அந்த அளவுக்கு க்ளோஸாக வாட்ச் பண்ண முடியல. இன்னைக்கும் நான் மார்க்கெட் அந்த அளவுக்கு க்ளோஸாக வாட்ச் பண்ணல. ஏன்னா பத்து நாள் வாங்கியாச்சு இல்ல, இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு ஃபோக்கஸோட இயங்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான் ஃபாலிங் மார்க்கெட். இப்ப மறுபடியும் மார்க்கெட் விழவே விழாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா விழும். பத்து நாள் விழுந்தனால சில நாட்கள் மார்க்கெட் மேல போகும். அந்த இடத்துல மறுபடியும் வேற ஃபேக்டர்ஸ் பிளே பண்ண ஆரம்பிச்சோம். இன்னைக்கு ரொம்ப பொறுமையா முதலீடு செய்ய வேண்டிய ஒரு காலகட்டம். இருக்கிற காசெல்லாம் சீக்கிரம் நம்ம காலி பண்ணிட்டா அதுக்கப்புறம் வேடிக்கை பார்க்க வேண்டிய ஒரு ஸ்பெக்டேட்டராக நம்ம மார்க்கெட்ல மாறிடுவோம். அப்படி ஸ்பெக்டேட்டரா மாறாத அளவுக்கு நம்ம பொறுமையா இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. ஆனாலும் இந்த மார்க்கெட்ல என்ன வாங்கணும் அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நிறைய பேர் போன வருஷத்துல இருந்து சில பங்குகளை வாங்கிட்டே வந்திருப்பாங்க. இப்ப இந்த பத்து நாள்லயே அதே பங்குகளை போய் திரும்ப திரும்ப வாங்குறாங்க. அந்த பங்கு விழுந்ததா அப்படின்னு கேட்டா இந்த பத்து நாள்ல விழல, அதுக்கு முன்னாடியே விழுந்துருச்சு. சோ ஒரு ஹேபிச்சுவல் பையிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு அதில் விருப்பம் இல்லை, உடன்பாடு இல்லை. லாஸ்ட் இயர் நல்லா பண்ண ஸ்டாக்கு இந்த வருஷம் நல்லா பண்ணலன்னா மார்க்கெட்டுக்கு ஏற்கனவே தெரியும் அது அடுத்த வருஷம் நல்லா பண்ணாதுன்னு. அப்படிப்பட்ட ஒரு ஸ்டாக் இப்போ விரட்டி விரட்டி வாங்குறதுல எந்த பயனும் இல்லை என்பது என்னுடைய கருத்து. ஆனால் லாஸ்ட் இயரும் நல்லா பண்ணாத சில பங்குகள் இருக்கும். சில ஆண்டுகளாகவே மந்தமாக இருந்த பல பங்குகள் இருக்கும். அந்த தொழில்கள் ஒருவேளை நிகழ்காலத்திலும் வருங்காலத்திலும் தன்னுடைய பர்ஃபார்மன்ஸை இம்ப்ரூவ் பண்ணணும்னு தோணுனாக்கா அந்த மாதிரி பங்குகளை தேடித்தான் முதலீடு செய்ய வேண்டும். இது மியூச்சுவல் ஃபண்டுக்கும் பொருந்தும். எக்ஸ்பிளைன் பண்றேன். Last year small and mid cap ரொம்ப நல்லா பண்ணிச்சு. இந்த வருஷம் ரெண்டு மாசத்துல விழுந்திருக்கு. இப்ப போய் அவசர கதியா அதுல மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இன்னும் அதற்கான நேரம் வரவில்லை என்பது என்னுடைய கருத்து. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ல ஸ்மால் அண்ட் மிட் கேப் ஃபண்டை இந்த ஃபால்ல சேஸ் பண்ணி வாங்குறவங்க என்னை பொறுத்த வரைக்கும் விரட்டி வாங்க வேண்டியது இல்லை, அது என்னோட கருத்து. ஆனால் லாஸ்ட் இயர்ல இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணாத சில செக்டர்ஸ் இருக்கு, லைக் பேங்கிங். இருக்கிறதுலேயே மோசமான பர்ஃபார்மன்ஸ், ரொம்ப நாள் இல்லாத ஒரு மோசமான பர்ஃபார்மன்ஸ் ஒரு செக்டருக்கு இருக்கு, அது கன்சியூமர். இந்த மாதிரி செக்டர்ஸ் ஏற்கனவே மார்க்கெட்ல அடி வாங்கின செக்டர்ஸ் இன்னும் கொஞ்ச நாளைக்கு அடி வாங்கினா கூட மார்க்கெட் மறுபடியும் மீண்டு எழும்போது இந்த செக்டர்ஸ் முன்னணியில இருக்கும்ன்றது என்னுடைய கணிப்பு. நிறைய பேர் இப்ப ஃபார்மாவை சேஸ் பண்றாங்க. அகெயின் ஃபார்மா வேல்யூவேஷன் சீப் இல்லை.
டாரிஃப் ஃபார்மாவை எப்படி பாதிக்கும்ன்றதுல எந்த தெளிவும் இல்லை. ஆனா டாரிஃப் இந்தியாவை பாதிக்கும்ன்றதுல எல்லாரும் ரொம்ப தெளிவா இருக்கும். அது எப்படி நமக்கு ஃபார்மா பிடிக்கும்ன்றதுனால டாரிஃப் ஃபார்மாவை விட்டு வச்சிருமா? அடிப்படையில இதெல்லாம் நம்மளுடைய முரண் மூட்டைகள். இன்ஃபேக்ட் நம்மளே முரண் மூட்டை தான் இந்த மாதிரி விஷயங்களை இப்படி யோசிக்கும் போது. இதையெல்லாம் நம்ம வந்து இந்த நேரத்துல நம்முடைய மைண்ட்ல இருந்து களையணும். இந்த மாதிரி முரண்பாடுகள் எல்லாம் நம்ம வெளியே தள்ளணும். அப்போ நமக்கு எங்க நம்ம முதலீடு செய்யணும்ன்ற ஒரு தெளிவு எளிதில் கிடைக்கும். அந்த தெளிவு நேரம் வந்து நம்மளை தாக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல சமீப காலங்களில் பர்ஃபார்ம் பண்ணாத ஆனால் வருங்காலத்தில் பர்ஃபார்ம் பண்ற செக்டர்ஸ் ஆர் கம்பெனிஸ் தான் நான் பார்ப்பேன். பர்ஃபார்ம் அப்படின்னா ஸ்டாக் பிரைஸ் பர்ஃபார்மன்ஸ் இல்லை, Business Performance. சில கம்பெனிஸ் இப்போதான் பேட் பர்ஃபார்மன்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க, அங்கேயே நான் அவசரப்பட்டு வாங்க மாட்டேன். ஏன்னா அந்த பேட் பர்ஃபார்மன்ஸ் ஃபேஸ் முடிஞ்சு ஸ்லோவா குட் பர்ஃபார்மன்ஸ் வரும்போது தான் அதை வாங்கணும். பேட் பர்ஃபார்மன்ஸ் ஆரம்பிக்கிற காலகட்டத்தை வாங்கினீங்கன்னா நீங்க கீழே போற ஃபுல் ஜேர்னி நீங்க பண்ணி மேலே வரணும். அதுக்குள்ள உங்களுக்கு நிறைய டைம் வேஸ்ட் ஆயிடும், உங்க கான்ஃபிடன்ஸும் குறைஞ்சு போயிடும். ஸோ எப்படி உங்க கான்ஃபிடன்ஸை இந்த மாதிரி ஒரு மார்க்கெட்ல மேனேஜ் பண்றீங்கன்றது ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல். நிறைய பேர் இந்த பத்து நாள் ஃபால்ல முதல் நாள் ரெண்டாம் நாளே ரொம்ப ஓவர் கான்ஃபிடண்டா போய் பங்குகளை வாங்கினாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து விழ விழ எட்டு ஒன்பது பத்தாவது நாள் வரும்போது அவங்க கான்ஃபிடன்ஸ் சுத்தமா இறங்கிருச்சு. காத்து புடுங்கி விட்ட மாதிரி கான்ஃபிடன்ஸ் ஆயிடுச்சு. இது தவிர்க்கக்கூடியது. இது ஏன் நடந்ததுன்னா நீங்க முதல்ல ஓவர் கான்பிடண்டா இருந்தனால. ஏன் அந்த ஓவர் கான்பிடன்ஸ் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னாக்கா, முந்தியெல்லாம் மார்க்கெட் விழுந்தா ரெண்டு நாள் வாங்கினா மூணாவது நாள் எழுந்துரும். இப்போ அதே நடக்கும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். அதுக்கு ஆங்கிலத்துல ஒரு ஃப்ரேஸ் இருக்கு, அதுதான் Recency Bias. சமீப காலங்களில் நடந்த நிகழ்வுகளை மட்டுமே அடிப்படையாக கொண்டு முதலீட்டு முடிவுகளை எடுப்பது. நிறைய பேரு இந்த ஃபால்ல ரொம்ப சீக்கிரம் ஷேரை வாங்கி மேலும் நஷ்டத்தை அடைஞ்சிருக்காங்க. அதாவது ஏற்கனவே உங்கள்ட்ட ஷேர் இருக்கு, ஷேர் கொஞ்சம் விழுந்த உடனே போய் நிறைய வாங்கிடுறீங்க, அதுக்கப்புறம் நிறைய விழுந்த உடனே ஒண்ணும் வாங்க முடியல. இது ஏன் நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடிப்படையில இதுக்கு ஒரு ஃப்ரேஸ் இருக்கு, ஆங்கரிங் பயஸ்னு. அந்த உச்ச விலை உங்க மைண்ட்ல ஆழமா பதிஞ்சிருக்கு. அதுல இருந்து பத்து இருபது பர்சன்ட் கீழே வந்தவொடனே நீங்க வாங்குறீங்க, அங்கேருந்து மேலும் பத்து இருபது பர்சன்ட் கீழே வரும்போது உங்களால ஒண்ணும் செய்ய முடியல.
இந்த மார்க்கெட் இனிமேல் நம்முடைய டெம்பரமெண்ட்டை ரொம்பவே சோதிக்கும், பொறுமையை போட்டு பார்த்துரும், நம்மளுடைய முடிவெடுக்கும் வழிமுறைகளை ரொம்பவே டெஸ்ட் பண்ணி பார்க்கும். நாம பிளைண்டா சமீப நாட்களில் இருந்த ட்ரெண்ட்ஸை ஃபாலோ பண்ணி இப்பவும் முடிவுகள் எடுத்தா அந்த ட்ரெண்ட்ஸ் எல்லாமே நமக்கு எதிரியாகிவிடும். இப்படிப்பட்ட ஒரு சந்தை சூழல் தான் நம்ம இருக்கோம். இந்த டென் டே ஃபால் நமக்கு சொல்லி கொடுத்த பாடங்களை நாம நிதானமா யோசிக்கணும். அதுல இருந்து நம்ம எப்படி நம்மளை மாத்திக்கணும்னு நிச்சயமா முடிவு எடுக்கணும். முடிவை தள்ளி போட முடியாது. என்ன மாற்றங்கள் நம்ம எடுக்கணுங்கிறதையும் நம்ம தெளிவா யோசிச்சு நிறைவேற்றணும். அந்த மாற்றங்களை நம்ம நிறைவேற்றினாதான் நம்முடைய முதலீடு இங்கிருந்து ஒரு பெட்டர் பிளேஸை நோக்கி போக முடியும். இல்லைன்னா இங்கிருந்து மேலும் ஒரு மோசமான இடத்தை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். மார்க்கெட் ரேலி ஆகுது சார், இப்ப எதுக்கு இதெல்லாம் சொல்றீங்கன்னு கூட நிறைய பேர் என்கிட்ட கேட்கக்கூடும். இந்த மார்க்கெட் ரேலியே சமீப நாட்கள்ல நீங்க தவறுகளை போர்ட்போலியோல செஞ்சிருந்தா அதிலிருந்து வெளியே வருவதற்கான ஒரு இடைவெளி, it's interval. அந்த இன்டர்வல்ல நீங்க வெறும் பாப்கார்ன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா சரியா வராது. என்ன முடிவு எடுக்கணுமோ அதெல்லாம் எடுத்து வெளியே வந்து வேற ஒரு இடத்துல உட்காந்து உங்க போர்ட்போலியோல ஒரு நல்ல படத்தை பார்க்கணும் நீங்க. இல்லைன்னா உங்க போர்ட்போலியோவே நமுத்து போன பாப்கார்னாக ஆயிடும். ஸோ இது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு முதலீட்டு காலம், சேலஞ்சிங்கான ஒரு முதலீட்டு காலம். ஆனாலும் அதிக வாய்ப்புகளை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முதலீட்டு காலம். இந்த முதலீட்டு காலத்துல என்ன செய்யணும், எப்படி செய்யணும், எவ்வளவு செய்யணும், எங்க செய்யணும், இதெல்லாம் நீங்க ப்ரிசைஸா சிந்திச்சு நிதானமா முடிவெடுத்து சரியா இயக்க வேண்டிய விஷயங்கள் இயக்குவீர்கள் என்று நம்புவோம். இணைந்து இயங்குவோம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி. இந்த சேனல்ல நீங்க ரெகுலரா பாக்குறீங்க, ஆயிரக்கணக்கான பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க. இதுல வரக்கூடிய கண்டென்ட் உங்களுக்கு பல விதங்கள்ல யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். பட் இதை கடந்து உங்களுக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கலாம். உங்க முதலீடை பத்தின நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். நம்ம செய்யறது சரியா தப்பா, இதை விட ஒரு பெட்டர் மெத்தட் ஏதாவது நம்ம செய்ய முடியுமா? இந்த கேள்விகளுக்கான விடையை நீங்க நேரடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் Ask M two W Anything ஒரு ஹெல்ப்லைனை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த ஹெல்ப்லைன் மூலமா உங்களுடைய தனிப்பட்ட கேள்விகளை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இது ஒரு ஈஸியான இன்டராக்டிவ் மோட் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன ரீசன்னா, நாங்க உங்க ஊருக்கு வர்றதுக்கோ அல்லது நீங்க இங்க வர்றதுக்கோ நிறைய செலவாகும், நிறைய டைம் ஆகும், நிறைய டிலே ஆகும். இதையெல்லாம் தவிர்க்கணும். உடனடியாக உங்க சந்தேகங்கள் தீர்க்கப்பட வேண்டும், உங்க கேள்விகளுக்கான விடை கிடைக்க வேண்டும். நீங்க இன்னைக்கு செய்யற இன்வெஸ்டிங்கோட நாளைக்கு ஒரு பெட்டர் இன்வெஸ்டிங்கை நோக்கி போக வேண்டும். இதெல்லாம் நடக்கணும்னா நம்ம நிறைய என்கேஜ் பண்ணோம். அதுக்காக தான் Ask M two W Anything இருக்கிறது உங்களுக்காக.